Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திராவில் Yuvo Tech plus five seven five D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. டிஎன் முப்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய ஃபுல் நம்பர் டிஎன் முப்பத்தி ஏழு இடபிள்யூ எழுபத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு. இது அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. மகேந்திராவில் Yuvo Tech plus five seven five D I model வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க, சிங்கிள் ஓனர். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. பேப்பர் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து என்ன கரண்ட்டில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் உடைய வேல்யூ ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். இரநூத்தி இருபத்தி ஏழு மணி நேரம் வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. டயர் நாலு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டியும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மற்றும் ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மகேந்திரா வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் வளையப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.